இப்படித்தான் நாங்கள் எங்களுடைய முயற்சி. இப்போ நான் வந்து சோர்ந்து போய் படுக்க மாட்டேன், ஒரு நாளுமே படுக்கிற ஆளும் இல்லை. ஒவ்வொன்றையும் வந்து செய்ய வேணும். மற்றது வந்து செய்கிற இடத்துல காசுன்றதை விட எனக்கு நல்ல பேர் இருக்க வேணும்ன்றது தான் உண்மைக்குமே நான் வந்து வீடியோ பார்க்குறோன்னா வணக்கம் மட்டும்தான் சொல்ல தெரியுமா, டான்ஸ் ஆட தெரியாது. என்ன நான் பக்கத்தில் கதைச்சா வாக்குவாதம் வந்துடும். நான் வந்து அதையும் விட்டுட்டு வந்துட்டேன். என்று சொன்னால் இப்போ நான் டான்ஸ் ஆடிக்கொண்டு திரிஞ்சிருந்தா என்ன பெரிய ஒருத்தரும் கதைச்சிருக்க மாட்டாங்க.
வாழ்க்கையை நாடகமாக கண்டிருந்தோம்.
ஓ, வாழ்க்கையே வந்து ஒரு நாடகமாக போயிருக்கு. நடக்காத ஒன்று அப்படி ஃபுல்லாக நடந்தது மாதிரியும், நாங்கள் காணாத ஒன்று அப்படி நாங்கள் கண்டது மாதிரியும் அப்படியே செய்கிறீங்களேன்னு. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். அதாச்சும் வந்து இன்றைய நாள் வந்து வீடியோவில் வந்து முக்கியமாக நான் என்ன கதைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வீடியோ போட்ட உடனேயுமே எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு தாரவங்களும் அதே அளவில் எங்கள் மேலே இருக்கிற கோவத்தை காட்டுறவங்களை பற்றி தான் வந்து இன்றைய நாளில் வந்து கதைக்க போகிறேன். ஆதரவு தாரவங்களில் இருந்து எல்லோருக்குமே எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே நான் இந்த இடத்துல நான் வந்து நன்றியை சொல்லி கொண்டிருக்கிறேன். எங்களோட காலம் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு வாழ்க்கையில் வாழும் பொழுது வாழ்கிற காலம் மட்டும் நாங்கள் நல்லா வாழ வேணும் என்றதான் ஒவ்வொருடைய மனுஷருடைய எண்ணங்களும். அது உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, பிள்ளை குட்டிகளை நாங்கள் வளர்த்து அவங்கள வந்து ஆளாக்கணும் என்ற காலங்கள் காலகட்டங்களில் இருந்து நல்லபடியாக வளர வேணும், நல்லபடியான எண்ணங்களை கொண்டு நல்ல சிந்தனைகளையே நினைச்சு கொண்டு நல்ல மாதிரி வாழ வேணுமென்று தான் எல்லாருடைய மனிதருடைய வாழ்க்கையும். ஓகே, நாங்கள் அதை வந்து தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, நாங்கள் அந்த வீடியோன்றது வந்து எங்களோட குடும்பம்ன்றது வந்து நீங்கள் இப்போ தான் ஒரு குறிப்பிட்ட காலம், அதாச்சும் வந்து ஒரு சில வருஷத்துக்கு இடையில தான் நீங்கள் கண்டிருப்பீங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒரு தொழில் ரீதியாக வந்து என்ன செய்யணுமென்று சொன்னாலும் அதில் வந்து அதை அதில் என்ன ஒரு பலன் அடைய வேணும் என்று சொல்லி அதில் என்ன தொழிலை செய்தாலும் சரி, என்று சொன்னால் நான் செய்கிற வேலைகளில் இருந்து பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்களோட தங்கச்சியாக இருந்தாலும் சரி, தையல் கடை வச்சிருக்க உண்மைக்குமே அவள் நல்ல கட்டிங் அதுவள் எல்லாத்தையும் பழகி அவள் சரியான முறைக்கு தானாக தச்சு அதை தானே துணி எல்லாம் எடுத்து தானே வெட்டி தானே தச்சு ஒரு முயற்சி அளவுற அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு ஒரு வேலையை தனியாக கடையை போட்டு செய்கிற அளவுக்கு கூடி வந்தவள். அப்படி ஒரு இதில் வந்தது. எங்களோட குடும்பங்கள்ல இருந்து உண்மைக்குமே அதுக்காண்டி எங்களோட குடும்பம்னு சொல்லல, ஒவ்வொருத்தர்டையும் ஒவ்வொரு ஒரு திறமைகள் உண்மைக்குமே இருக்குது மனுஷனாக பிறந்ததில். அந்த வகையில் நாங்கள் வந்து செய்கிற தொழிலில் செய்கிற தொழிலில் வந்து சரியாக இருக்க வேணுமென்று தான் உண்மைக்குமே நினைக்கிறோம். அது யூடியூப்பாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து மண் மண்பட்டி தான் ஒரு கிடங்குகின்ற வேலையாக இருந்தாலும் சரி, இதுதான் என்னுடைய கருத்து. இப்போ நாங்கள் வந்து செய்கிற வேலைகளை உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டு காட்ட மாட்டோம். இதில் கூடி நேற்றைய நாள் நாங்கள் ஒரு கோழி எடுத்து வீடியோ போட்டிருந்தோம். அப்போ இருக்கிறது எங்களுக்கு ஒரு கிளிநொச்சியில் இருந்த ஒரு அக்கா கால் பண்ணி கேட்டிருந்தா, நான் உங்களோட வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறேன். நான் சர்மின்ற இதுகளை வந்து தொடர்ச்சியாக பார்க்குறேன். நான் இப்போ ஒரு நல்ல ஒரு இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது என்று சொல்லி அவள் வந்து உண்மைக்குமே கதைச்சிருந்தவா. சின்ன சின்னனாக பெண்கள் ஏனென்று சொன்னால் இப்போ பொம்பளைகள் வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியலை, எல்லாத்தையும் நான் தான் கண்ற மாதிரி நினைக்கிறீங்களோ தெரியலை, தோட்டத்தில் போய் வெயிலுக்குள்ளே இருந்து எண்ணூறுரூவா எழுநூறுவாக்கும் புல்லு ச பிடுங்கி போட்டு தான் வராங்க. அவங்க ஃபுல்லாக அந்த டைம் விடிய அஞ்சு மணிக்கு போயிட்டு விடிய ஆறு மணிக்கு போயிட்டு பின்னேரம் அஞ்சு மணிக்கு வராங்க. அப்படி தான் அந்த வேலையை வந்து செய்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்து வீட்டில் இருக்கிற சாப்பாடு, ஆனால் அவங்களோட உடம்புல வந்து வெயில் பிடிச்சி அவங்களுக்குரிய வருத்தங்கள் வரும். ஆனால் அதை வந்து அதே அளவு நாங்கள் வந்து யோசிப்பமாக இருந்தால் எங்களோட வாழ்க்கையில் ஒரு பத்து கோழியோ முப்பது கோழியோ வாங்கி நாங்கள் அதை முந்நூறு கோழி ஆக்குற ஆக்க முடியும் கண்டிப்பாக. அவள் அந்த அக்கா வந்து கதைக்கும் பொழுது சரியான தெளிவாக இருந்துச்சுது. அப்போ நீங்கள் தொடா தொடர்ந்து முயற்சியோடு இதை வந்து செய்யுங்கன்னு சொல்லியிருந்தா அப்போ தான் எனக்கு உண்மையில் இருந்துச்சு. அப்போ நான் எங்களோட வெளியிலேருந்து கதை கேட்க நான் அன்றைய கடைக்கு போயிருந்தேன். வீடியோ பார்த்து நாங்கள் இந்த கோழி எவ்வளோ கணக்கை வச்சிங்க, கோழியில் நல்ல லாபம், கோழியால் முன்னேறினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ எனக்கு அந்த ஒரு கதையை கேட்டதை பற்றி ஒரு உற்சாகம் எனக்கு இல்லை. நான் எப்படியா திரும்ப ஒரு கோழி கூடு பெரிய பண்ணை ஆக்கணும், இந்த ஏண்டங்கிற இடத்துல பெரிய ஒரு இது இருக்குது, பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி அந்த
இல்லை, நான் இல்லை உற்சாகப்படணும், நீங்கள் உற்சாகப்படணும்.
இல்லை இல்லை அதை வந்து வெளிப்படுத்தினதுன்னு எனக்கு பார்க்க பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு உண்மைக்குமே.
அப்போ எனக்கு பெரிய கூட அடித்து தர முடியும்.
ஓ அப்போ நாங்கள் வந்து செய்கிற ஒவ்வொன்றையுமே வந்து வீடியோவாக காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ இப்போ இதுதான் எங்களோட வாழ்க்கைன்ற ஒரு ஆரம்பம்.
மற்றது எங்கள்கிட்ட இடம் இருக்குது, எங்களோட காணிக்குள்ள பெரிய இடம் இருக்குது, நாங்கள் கோழி கூடு அடிக்கக்கூடிய மாதிரி.
ஓ அப்போ இதுதான் உண்மையாகவே இதுதான் எங்களுடைய ஆரம்பம். நாங்கள் வந்து வாழ்ந்து வார கட்டத்தில் வந்து இப்படி செ செய்கிற ஒவ்வொன்றையுமே வந்து காட்டு காட்டி கொண்டிருக்கோம். ஆனால் அதில் வந்து உண்மையிலே எங்களுக்கு நிறைய பேர் வந்து ஓ தம்பி நீங்கள் அப்படி செய்யுங்க, அந்த வகையில் இப்படி உமி போடுங்க அதுன்னு சொல்லி நிறைய ஒரு நிறைய நிறைய
மற்றது எனக்கு சில கோழி இந்த வளர்ப்புல அனுபவம் இல்லை. அப்போ நான் கட்டாயம் நீங்கள் வளர்க்குற நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். எனக்கு அந்த அறிவுரை சொல்லியிருந்தவே நான் கமெண்ட் இல்லை, நான் பார்த்துருந்தேன்னா ரொம்ப நன்றி எனக்கு சொன்னதுக்கு. என்ன சொன்ன இந்த கோழியின் வளர்ப்பில் சில இப்போ நாங்கள் வளர்க்க வளர்க்கத்தான் எனக்கு அனுபவம் வரும்.
உண்மைதான் கண்டிப்பாக.
ஆனால் அவங்க தங்களோட அனுபவப்பட்டதில் சொல்லியிருக்கிறாங்க, இப்படி இப்படி தான் நீங்கள் செய்யணும், இப்படி தான் நண்டோணும், நிலக்கோடு அடியுங்கோ. என்னென்னு சொன்னால் நிலக்கோடு அடித்தாதான் கோழிகளும் அந்த விட்டாத்தியா ரெண்டு அது வருத்தங்களும் பெறாமல் இருக்குமே சொல்லி.
மற்றது வந்து நிறைய பேர் நீங்கள் செய்கிற தொழில் என்ன கணக்கு தொழில் செய்கிறீர்கள், அந்த தொழிலே உங்களுக்கு நீங்கள் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து செய்கிற வேலையே வடிவாக காணுமெண்டு இல்லாமல் உண்மைக்குமே நாங்கள் செய்கிற வேலை எங்களுக்கு வடிவாக போதுமானவளாக இருக்குது. நாங்கள் ஆரம்ப காலத்தில்
மற்றது எங்கள்கிட்ட ஒரு திறமை, இப்போ ஒவ்வொரு டேலண்ட் இருக்குமே, அதை வச்சு நாங்கள் முன்னேற பார்க்கணும் தவிர பேசாமல் எங்கள்கிட்ட டேலண்ட் இருந்தாலும் பேயாமல் இருப்போம் ரெண்டுட்டு பேயாமல் இருந்தோம்னா எங்களோட வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டங்கள் நாங்கள் போகல. அது
ஓ மற்றது வந்து நீங்கள் அந்த பேட்டாக கொமெண்ட் எழுதுகிற நீங்கள் நான் சில நேரம் அதை பார்த்துட்டு அழிச்சு விடுறேன். நான் சரி அவங்களோட மன திருப்திக்கு எழுதுகிறாங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும் பிறகு அழிச்சு விடுறேன், நான் விடிய காலமே ஆயிடணும்னு அழிச்சு விடுறேன். ஆனால் இப்போ இல்லைன்னு அழிக்கிறேன் இல்லை, அது அவங்களோட திருப்திக்கு எழுதுகிறாங்க. அதை எழுதினா தானே அவங்களுக்கு வந்து இரவில் சாப்பிடக்க சந்தோஷமாக இருக்கும் ரெண்டு தான் நினைக்கிறாங்களண்டு நினைச்சேன். ஆனால் பதினடியால் நான் அதை கூடி அப்படி அழிக்காம விட்டேன். நான் என்ன சொன்னால் அப்போ அதுதான் அவங்களுக்கு விருப்பமாக.
அவங்க பார்த்து பன்னெண்டுக்கு மேலே கதை
விருப்பமாக இருக்குமென்று சொல்லி. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் வந்து செயல்பாட்டுற அளவில் இல்லை. நீங்கள் வேணுமென்று செய்கிறீர்கள்ன்றது மட்டும் தெரியும். இப்போ ஒவ்வொரு கருத்தையும் வேணுமென்று சொல்கிறீங்க. அதே அளவில் எங்களுக்கு வந்து சந்தோஷமான முறையில் எல்லாருக்கும் அந்த ஒரு ஆதரவாக கமெண்ட் எழுதுவாங்க. உண்மையாக நல்லது மாதிரி நீங்கள் செய்கிறீங்களே, எங்களோட நேரில் வந்து வீட்டில் பார்த்தது மாதிரி இருக்குமென, எங்களோட வீட்டில் வந்து பார்த்தது மாதிரியே தம்பி நீங்கள் அப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கோன்னு சொல்லிக்க எங்களோட வீட்டில் வந்து பார்த்தது போலவே ஃபுல்லாக இருக்கும் பார்க்க. ஆனால் அது அதே அளவில் இங்கே எதிர்ப்பாக இருக்கேக்க நடக்காத ஒன்று அப்படி ஃபுல்லாக நடந்தது மாதிரியும் நாங்கள் காணாத ஒன்று அப்படி நாங்கள் கண்டது மாதிரியும் அப்படியே செய்கிறீங்களேன்னு அதை பார்க்கும் பொழுதுதான் எங்களுக்கு ஏண்டா அவங்கெல்லாம் அப்படிலாம் செய்கிறாங்க, என்னத்துக்கு நாங்கள் உண்மையாக எங்களோட வீட்டில் இருந்து கேட்குற என்ன காரணம், நாங்கள் யூடியூப் செய்கிறது வந்து பிடிக்கலையோ என்ன?
ஓ சில வேளையில அப்படியும் இருக்கு. என்ன யூடியூப்பால் செய்து நாங்கள் களவெடுக்கிறோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் ஒரு எங்களுக்கு அதில் ஒரு வருமானம் இருக்கிறபடியே தான் நாங்கள் அந்த வீடியோ செய்து கொண்டிருக்கிறோம். என்ன தொழில்
யூடியூப்பில் வந்து உண்மையிலே அப்படி நீங்கள் பிடிக்கலையோன்னு நினைக்கிறீங்களோ தெரியல. என்று சொன்னால் எங்களோட ஒரு குடும்பம் பண்ணுறதுல வந்து அப்படி ஒரு ஃபுல் கண்ணோட்டமாக இருக்கிறீர்கள். நாட்டில் வந்து நிறைய பிரச்சனை இல்லை, ஒரு இடங்களே எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கேன். அந்த ஒரு இப்போ ஏற்ற காலத்தில் அந்த கசிப்பு கஞ்சா போதை என்று சொல்லி நிறைய ஒரு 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 ஏரியாவிலையும் கண்டிப்பாக இருக்குது. அந்த ஒரு ஒரு ஏரியாலையும் குடிச்சு குடிச்சு ஒவ்வொருத்தன் விற்க ஒருத்தன் சாகுறாங்க. ஆனால் அப்படியான நிலைமையிலெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்னுடைய புருஷனோ சரி என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனோ சரி குடிச்சிட்டு வந்து ரெண்டு படுத்திருந்தாலும் சீச்சி அந்த வீடியோ போடு, இவனுக்கு நான் ஏதாச்சும் கமெண்ட் எழுதுவோம் அப்படி வந்து எழுதுவோம் ஒன்று நினைக்காங்க. நான் ஏன் அதை வந்து சொல்ல வரேன்னு சொன்னால் நிறைய விஷயங்களை நான் வந்து காண்றேன். நான் மட்டும்தான் காண்றேன் இல்லை, நீங்களும் கண்டிருப்பீங்கள். கண்டுட்டும் அதை காணாத மாதிரி நடக்கிறீர்கள். இந்த எங்களோட விஷயத்தை மட்டும் தூக்கி பிடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் என்ன செஞ்ச நாங்கள்ன்றது உண்மையாக எங்களுக்கே தெரியலை. நாங்கள் இப்படி கேட்டாலும் அதை நீங்கள்
மற்றது என்ன இப்போ காரணவங்களில் சில நேரம் கொமெண்ட் பண்ணுறதுக்குன்னா நாங்கள் எல்லா விஷயத்தையும் பப்ளிக்கில் காட்டினது பிள்ளை.
அதான்
நாங்களும் அதை மறைச்சி செயல்பட்டிருந்தால் அவங்க எங்களை பற்றி தப்பாக யோசிச்சிருக்க மாட்டாங்க, இவங்க இப்படித்தானே இருக்கிறாங்கள்ன்ட்டு.
உண்மையாகவே நாங்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் உண்மையாக அதுக்காக நான் சொல்லினேன். ஒரு சில பிள்ளைகளை நாங்கள் எங்களை அறிஞ்சும் அறியாமல் விட்டிருக்கலாம். நான் அதை சொல்லியிருந்தேன், அறிஞ்சும் அறியாமலே நாங்கள் வந்து செய்திருக்கலாம் சில தவறு. ஏன்னா மனிதனுடைய பிறப்பில் வந்து எல்லாருமே உத்தமனாக நாங்கள் சரியான முறைக்கு வாழ அறிஞ்சும் அறியாமல் சில வார்த்தை பிரயோகங்கள்.
மற்றது இப்போ அவங்க விளக்கப்படுத்துகிறாங்க, நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வீடியோவில் காட்டாதீங்கன்றதை அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க அவங்க போடுற கொமெண்ட்டில். இனிமேல் நாங்கள் வருங்காலத்தில் நாங்கள் எல்லா விஷயத்துலேயும் பப்ளிக்கில் நாங்கள் காட்ட மாட்டோம். என்ன காட்டுறதால தான் நாங்கள் எரிச்சல் பண்ணாமல் படுறாங்க.
ம் ஏ
அதை விட காட்டாம விட்டால் நல்லதானே.
இன்றைய கூட சொல்லியிருந்தாங்களே, நீ அவ்வளோ முட்டையும் காட்டினியா வீடியோலேன்ட்டு. நான் சொன்னேன் அப்படி ஒன்று நான் உண்மையாகவே எல்லாத்தையும் செய்கிறோம், உண்மையாகவே எல்லாத்தையும் வீடியோவில் காட்டுறோம். அதான் எங்களுடைய இது கருத்து. நான் எல்லாம் இப்போ அந்த சித்திர வருஷம் வந்து நான் சொல்லக்கூடாது இந்த கதையை நான் சொல்கிறேன். அப்போ படியன்ற ஒரு பர்த்டே அப்போ என்னை கூப்பிட்டு இருந்தவங்க நான் போ போனான் அங்கே. அப்போ அங்கே போகும்பொழுது உண்மையிலேயே டான்ஸ். அப்போ நான் முந்தி காலத்தில் ஃபுல்லாக டான்ஸ் ஆடுறது, நான் யாரும் போட்டியாக நின்றா அந்த இடத்துல வந்து போட்டியாக போட்டியாக தான் நிற்பேன். ஏழு மண்டா ஆடி பார்ப்போம்ன்றது மாதிரி என்னையே வந்து அன்றைக்கு டான்ஸ் ஆட கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஆட போகையில் அந்த இடத்துல முண்டு வந்து சொல்லுது, இப்போ அவன் ஆடுற இல்லையா, அவன் ஆட மாட்டானா, வணக்கம் மட்டும் சொல்லுவானா. அப்போ எனக்கு வந்து உண்மையிலேயே சரியான ஒரு கோபம் வந்துட்டுது. இப்படி அந்த சொல்லியாக்க என்னடா வணக்கம் மாட்டேன், நான் கேட்டு இங்கே வா, இப்படி தான் கூப்பிட்டு கேட்டேன், இங்கே வா என்ன வணக்கம் சொல்லுவேன். இல்லை நான் வந்து வீடியோ உள்ள பார்க்கணும், நீ அனைவருக்கும் வணக்கம்னு சொல்கிற, இப்போ நீ ஆட்டத்தை கையை விட்டியானு. ஆட்டத்தை விட்டதுக்கும் வந்து காரணம் இருக்குது. நான் வந்து இந்த தொழில் நான் குடும்பமாக இருக்கும் பொழுது ஆடிக்கொண்டு திரிய இயலாது, நான்
ஆடிக்கொண்டு திரிஞ்சு நானும் விட மாட்டேன். என்ன சொன்னால் நான் இப்போ இரவு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் ஆடிட்டு வந்தால் அடுத்த நாள் வேலைக்கு போகல, அது என்ன கடை வேலை செய்யலாம் கஷ்டம்.
வேலையை போக இயலாது. அப்போ நிறைய மக்கள் வந்து ஆதரவு என்ன சொல்லுவோம், நான் டான்ஸ் ஆடணும்.
ஏன்னா பிள்ளைகளும் வளர்ந்து கொண்டு இருக்கிறாங்க, இப்படியே அவர் டான்ஸ் அது திரிஞ்சு கொண்டு வந்தால் எங்களோட லைஃப் வீணாக போயிடும். அப்போ நாங்கள் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டம் போகலாம்.
அப்போ அப்படி இருந்து நீ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடு, நான் வந்து ஆடையில் உண்மையிலே நான் அது எல்லாம் வந்து இப்போ கையை விட்டு கையை என் தொழில் ரீதியாக நான் வந்து இந்த தொழிலையே வந்து செய்யணும், நாளை விடிஞ்சா என்ன செய்ய வேணும் என்ற யோசனையிலே புல்லாக இருக்கும் பொழுது ஆடு, அதுக்காண்டி நான் வந்து ஆட தெரியாதுன்னு மட்டும் நினைச்சேன். இந்த வீடியோ அவங்களும் பார்க்குறவங்க எனக்கு ஆட தெரிஞ்சிட வேண்டாம், தெரியாது என்றதை மட்டும் நீங்கள் நினைச்சிட வேண்டாம். எனக்கு டான்ஸ் ஆடுறது வந்து உயிராக இருந்தேன். நான் டான்ஸ் வந்து நிறைய பிள்ளைகளுக்கு நான் பழக்கினான். அது வந்து என்னோட பழகினபடிகளிலே நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி அந்த ஒரு அதுலேயும் வந்து நான் வந்து போய் டான்ஸ் ஆடிட்டேன் பழக்கையில். என்னுடைய முயற்சியில் என்னுடைய ஒரு இதில் என் தியானத்தில் தான் நான் வந்து டான்ஸ் ஆடுறேன். என் கற்பனை நிமித்தம் ஒரு பாடலை கேட்டால் என் கற்பனையில் தான் நான் வந்து டான்ஸ் ஆடுறேனானே தவிர அந்த கற்பனை நிமித்தம் தான் ஒவ்வொருத்தருக்கும் பழக்கி நிறைய இடங்களுக்கெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோமே. உங்களுக்கு நான் அன்றைக்கும் சொல்லியிருந்தேன், நான் வன்னி மயில்ன்று சொல்லிங்க, இப்போ பிரபலியமாக உண்மையிலேயே நல்ல பரதநாட்டியம் ஆடுவார், அவரோட கூடி போய் நான் நின்று விஸ்வமாடு அங்கேயெல்லாம் நிறைய இடங்களை மேடை போயிருந்து நான் மற்ற நிறைய இடங்களை திரையப்பா ஸ்டேடியம் நிறைய இடங்களுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். போயிட்டு கடைசியில் எங்கள் அம்மா அப்பாக்களும் வந்து அதுக்கு எதிர்ப்பு, அந்த டான்ஸ் ஆட போகிறது படிகளோட கூடி திரியிற அளவுக்கெல்லாம் எதிர்ப்பாக இருந்தபடி தான் நான் அதுக்கு போகாமல் இருந்தேன். நான் அதுக்காக வந்து டான்ஸ் ஆட தெரியாது அதை விட்டுட்டேன் என்றது என்று இல்லை. உண்மையிலே விட்டது காரணம் குடும்பமாக இருக்கிறபடியால் தான். என்று சொன்னால் இப்போ நான் டான்ஸ் ஆடிக்கொண்டு திரிஞ்சிருந்தால் இன்னும் பெரிய ஒருத்தரும் கதைச்சிருக்க மாட்டாங்க.
வாழ்க்கையை நாடகமாக தான் இருந்திருக்கோம்.
ஓ வாழ்க்கையே வந்து ஒரு நாடகமாக போயிருக்கும்.
எங்கட
அவனுக்கு என்ன ஒன்று ரெண்டு பேர் மட்டும் சொல்லியிருப்பாங்க, அவன் நல்லா ஆடுவானு மட்டும் சொல்லியிருப்பாங்களே தவிர, ஆனால் குடும்பம் சீரழிஞ்சு போயிருக்கும்.
சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஓ அப்படியான நிலைமைகளாக வந்திருக்கும். நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டோம், எல்லாத்தையும் மெல்ல மெல்லமாக
மற்றது எல்லாம் தெரிஞ்சிருக்கத்தான் வேணும். ஒரு வயசு அதுலேயும் எங்களுக்கு ஒரு ஒரு பிள்ளைகளை வளர்ந்து கொண்டு இருக்க நாங்கள் எங்களோட தொழில்களையும் பார்த்து நாங்கள் வாழ்க்கையில முன்னேறி கொண்டு போகணும்.
கண்டிப்பாக
என்ன
அதான் அப்போ நாங்கள் வந்து செய்கிறது ஒவ்வொன்றையுமே வந்து எல்லாருமே இப்போ வந்து ஒரு தவறுதலாக நினைக்கிற ஒரு சில பேர் வந்து இப்போ தவற ஆதரவு கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் மட்டும் அவனெல்லாம் என்னோட வந்து கதை கேட்க என்னோட வீடியோ பார்க்குறவனா வணக்கம் மட்டும்தான் சொல்ல தெரியுமா, டான்ஸ் ஆட தெரியாது. எங்க நான் பக்கத்தில் கதைச்சா வாக்குவாதம் வந்துடும். நான் இந்த அதையும் விட்டுட்டு வந்துட்டேன். எல்லாத்தையுமே கற்றுக்கொள்ள வேணும். உண்மையாக மனுஷன் அப்படி தான் கற்றுக்கொள்ள வேணும். மர மர சில சில காரியங்களை எங்களை கையே விட்டுறணும். ஆனால் எனக்கெல்லாம் டான்ஸ் வந்து உயிர், அது வந்து உயிராகவே இருந்தது. நான் வந்து கராச்சி வேலை பழகிட்டு வந்து டான்ஸ் எங்களோட வீட்டில் ஃபுல்லாக பழகுவேன். நான் எனக்கூடாக பழகி கொள்ளுவேன். எனக்கு மிஞ்சியவர் ஆடக்கூட என்னான்னு போட்டுட்டு போட்டுட்டு ஆடுற பாட்டுக்கு ஆறு ஆடினா நான் திருப்பி அப்படி ஆடணும். அப் அவ்வளோ ஒரு இதாக இருந்த எனக்கு ரெண்டு
எனக்கு ஒரு பாட்டு பிடிக்கும் தெரியுமா? நீங்கள் ஆடுறது அந்த ஒரு பாட்டு ஆடுவீங்க, அது நீங்கள் போட்டிருக்கீங்கள தெரியல இதில்.
என்ன பாட்டு அது?
அந்த ஆ பதினெட்டு வயசு என்ன அந்த பாட்டு நல்லா ஆடுவீங்க.
அதுக்கு வேறு வண்டியை கேட்டிருந்துச்சோம். சர்மியும் வந்து
நான்
ஆ சர்மியும் வந்து உங்களுடைய டான்ஸில் தான் இதாகினவான்னு சொல்லி அது சொன்ன பாடல் வந்து பதினெட்டு வயசு என் அன்பே பனிக்கட்டி மனசு இப்போது என்ன சொல், அதான்.
ஆ
ஓகே, அப்படி நாங்கள் வந்து டான்ஸ் ஆடுற பாடல்கள் எல்லாமே வந்து பலவிதமாக இருக்கும். ஓகே, அதில் கூடிய இப்போ என்ன ம்
அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஆடுவார். அந்த டைம் பார்க்க நல்லா இருந்தது.
நிறைய பேர் என்ன வந்து அப்படி அப்படி என்ன டான்ஸ் ஆடிக்கக்கூடிய நிறைய பேர் வந்து என்னை கட்டி பிடிச்சி தூக்கி பெரிய ஒரு கோபுரம் மாதிரி வச்சு காசு மாலையில் அது இது எல்லா இடத்துலையும் போய் ஆடினான்.
ஒவ்வொருவர்கிட்டயும் ஒவ்வொரு திறமை இருக்கும். இப்போ ஒரு டான்ஸ் ஆடணும்னு சொன்னால் இப்போ ஸ்டெப்பு நல்லா இருக்கும். ஆனால் இவர்கிட்ட அந்த ஒரு முக பாவனை ஒரு நல்லா இருக்கும் பார்க்க.
சாதாரணமாக இந்த ஓ இல்லை, நான் சும்மா நார்மலாக சொல்கிறேன்.
நீங்கள் ஆடி காட்டி விடுங்க அந்த பாட்டுகளுக்கு.
என்னுடைய கழுத்து இப்போ நான் வந்து இப்போ ஒரு இப்படி டான்ஸ்ன்றதுக்கு வந்து கழுத்து ஆட்ட தெரிஞ்சிருக்கணும். அப்போ இல்லை நான் வந்து இது என்னடா இப்படி ஆடுறனோ இப்படி ஆடுறனோ அது உண்மையாக தெரியலை. அப்போ எனக்கு என்னடா இது நான் டான்ஸ் ஆடுறேனே, எனக்கு இல்லை ஆடுறது ஓகே இருக்கும், நான் உடம்பு ரீதியாக வளைகிறது எல்லாம் சரியாக இருக்குது, எனக்கு இந்த கழுத்து ஆடுறது எனக்கு இப்படி வருதில்லை வருதில்லைன்றது. அதே முயற்சியை ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து செய்து கழுத்து சும்மா பம்பரம் மாதிரி சுற்றுற அளவுக்கு என்னுடைய முயற்சியின் ரீதியை தான் நான் கொண்டு வந்துடுறேன். அது தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் அதை வந்து நான் செய்து காட்டுறேன். அதை வந்து இங்கே பார்த்து கொள்ளலாம் பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த கழுத்தை வந்து ஆட்டுறதா இருந்தாலும் இங்கே ஒன்று இப்படி இப்படியே ஆட்டுறது சரி, நினைப்பியல் இது என்னடா இதுன்றது மாதிரி அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டான்ஸ்ன்றதுக்கு வந்து தேவை. அது வந்து நான் ஒரு உயிராக நினைக்கிறபடியால் ம்
அந்த இது நீங்கள் ஆடேக்கல அந்த ஷோர்ட் வீடியோவில் போடுவீங்க, அந்த பாட்டில் ஆடி போட்டு விடுங்க, நல்லா இருக்கும்.
ஓ ஆ இப்போ வந்து உண்மையிலேயே நான் ஷார்ட் வீடியோ டான்ஸ் ஆடி போடணும்னு சொன்னால் அதை கூட என்னால் வந்து போட முடியும். இப்போ நான் ஒரு செய்வேன்னு சொன்னால் ஒரு சில ஒரு ஒரு சின்ன ஒரு கட்டம் என்ன சொன்னால் அப்படி என்னாலேயும் வந்து டான்ஸை நான் கையை விட்டு
ஏன்னா இது கூடுதலாக யூடியூப்பில் நாங்கள் மீ சினிமா பாட்டோட ஃபுல்லாக போடல, அது என்ன வீடியோ.
ஓ கையை விட்டு போகலைன்றதுக்காக நான் ஒரு சின்ன ஒரு கட்டம் அதுக்காக நான் உங்களுக்கு அடியும் காட்டுறேன். அதை வந்து பாருங்க. ஓகே பாருங்கள். இப்போ நான் வந்து இப்போ சொல்கிறேன், இப்போ சரமி சொல்லிச்சுதே தனக்கு வந்து பிடிச்ச பாடல் வந்து பதினெட்டு வயசு என்னன்பே பனிக்கட்டி மனசு என்ற பாடல் வந்து இதுதான். எனக்கு அந்த பாடல் வந்து கேட்கும் பொழுதும் என்னென்னு சொல்கிறது, ஏன்னா கண்டிக்கவுன் வந்து கேட்டது டான்ஸ். எனக்கு உண்மையாக டான்ஸ்ன்றது வந்து சரியான ஒரு உயிராக இருந்த நான். ஆனால் அதையும் நான் வந்து நான் உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் சொல்லியிருந்தேன், நான் குடும்ப கஷ்டத்தினால வேலைக்கு இறங்கினான். அதே மாதிரிக்கு குடும்பத்தின் இது வந்து நாளைக்கு வேலை செய்யணும் அந்த சிந்தனைகளில் இருக்கிறபடியால் இந்த டான்ஸ் ரீதியாக நான் கையை விட்டேன். இந்த பாடு போட்டிருக்கேன் பாருங்க.
பதினெட்டு வயசு
இது வந்து நான் இப்போ கனகாலம் என்ன இப்போ
ம் இது நான் இப்போ இந்த கட்டின புதுசில் பார்த்த ஃபர்ஸ்ட் டைமாக சுக்குண்ட முப்பத்தொன்றுக்கு பேர் ஆடினது நல்லா இருந்தது. ஆடின அந்த பாட்டு நல்லா இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது.
நாங்கள் ஆடுற பாட்டுகளை கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா அது அப்படி எடுக்கிறேன்னு நான் சொன்னால் நாங்கள் டான்ஸ் ஆடுறது ஒன்று டான்ஸ் பிடிக்கணும், இல்லைன்னா அந்த பாட்டு பிடிக்கணும். என்ன
பாட்டும் நல்லா இருந்தது, வேறு ஆடவும் நல்லா இருந்தது. அந்த டைம் அந்த எங்கேயும் இந்த பாட்டை கேட்டால் உடனே நீங்கள் ஆடினதான் ஞாபகத்துக்கு வரும் எனக்கு.
இதை பார்த்துட்டு நீங்கள் கூடி தவறாக நினைக்க வேண்டாம். ஒன்றை செய்ய வேணும், ஒன்றை செய்து காட்ட வேணுமெண்டா அதை சரியாக மெனக்கெட்டு செய்யணுன்றதை நினைப்பேன். அப்படி தான் ஒரு விஷயமும் தேவையாக இருந்தால் நான் ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், நீங்கள் அதை வந்து பார்த்து கொள்ளலாம். நான் வந்து ஒரு ஒன்றை வந்து செய்யணும்னு நினச்சா அதுக்கு ஃபுல் முயற்சி எடுத்துக்கொண்டு நிற்பேன். நான் கதைச்ச கதைக்கு இது ஆடினதுன்றது வந்தது
இப்போ ஒவ்வொரு இடத்துல டான்ஸ் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கு, டான்ஸ் ஆடினோம்னு சொன்னால் இவரை கூப்பிட்டு கூட்டி கொண்டு வந்து விடுவினோம். இவர் கொஞ்சம் அதை புதுசாக போகிற இடங்கள்ல நான் வரையிறேன் நான் வரையிறேன் வைக்கப்படுறோம்.
பெக்கப்
இல்லைம்மா நான் நீங்கள் நல்லா ஆடுவீங்களா, ஆடுங்க ஆடுங்கன்னு கொண்டு வந்து விட்டுருவாங்க. என்ன ஒரு பாட்டு கேட்டாலும் ஆட ஏன்னு சொன்னால் எங்கள் இடத்துல இந்த எங்களுக்கு ஒரு ஆள் வந்து நிற்கிற நல்லா ஆடுவார் பாருங்க.
அப்படியா தான் இப்போ இது
நானும் எல்லாரும் பார்த்தோன்னே அந்த இடத்துல சரி
எங்களை பற்றி நான் இதாக சகிக்கிறேன் இல்லை. எனக்கு வந்து இது புள்ளியோ சரியோ, ஆனால் எனக்கூடாக முயற்சி இருக்குது. எல்லா விஷயத்திலையும் நான் வந்து கொடி கட்டி பறக்க வேணும் என்ற அளவில் முயற்சி எனக்கு இருக்குது. இதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பம். அந்த ஆரம்பத்திலேயே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு மனசை வந்து பாழாக்கணும், என்ன பழுதாக்கணும். வேண்ட மனசில் வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே இரு, மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. அதாச்சும் வந்து நான் ஆ ஓ ஆனால் அந்த மருந்துக்கெல்லாம் நான் வந்து கட்டுப்பட மாட்டேன்.
விஷம் மருந்து விஷம் மருந்து விஷம் மருந்து
நான் நீங்கள் வந்து செய்கிறது வந்து எப்படி இருக்கிறீங்க அதை வந்து மாற்றிக்கொள்ளுங்க.
ஒரு ஒரு மனு ஒருத்தருக்கு ஒரு தூண்டி ஒரு ஒரு முயற்சி. இப்போ நீங்கள் நல்லா செய்கிறீங்க, அது நல்ல மாதிரி வரணும், உங்கள்கிட்ட நல்ல டேலண்ட் இருக்குன்னு சொல்லி ஒரு எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஆசை இருக்குமே, நான் இதை விட மேலே மேலே இது அந்த நான் அடித்து நூக்குற மாதிரியான கொமெண்ட்டுகள் வார்த்தைகள் கதைக்கிறாக்களை பார்த்தா
கண்டிப்பாக நான் எல்லாமே இந்த டான்ஸு ஆடுறதை வந்து உண்மையிலேயே கையை விட்டதுக்கெல்லாம் நிறைய பேர் பேசுகிறவங்க எல்லாருக்குமே கடவுள் வந்து ஒவ்வொரு ஒரு டேலண்ட்டை கொடுப்பார். ஆனால் நீ உனக்கு கூடாக நிறைய திறமைகள் இருக்குது, இதே நீ விடுற, நீ வந்து செய்து எனக்கு அப்பையெல்லாம் எங்களோட வீட்டில் இதெல்லாம் பிடிக்காது. நான் அப்படி இருந்தும் எல்லாருக்கும் சுற்றி போட்டு நான் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு வாரது உண்மையிலேயே வாரது.
ஏன் நீங்கள் கட்டினா அப்புறமா அப்படித்தான் இந்த போட்டு வாரண்டு போனேன்
நான் கட்டினா பிறகும் என்னை வந்து உண்மையாக விட மாட்டாங்க. என்னை வந்து நிறைய பேர் வந்து
வந்து நிற்பாங்க. நான் என்ன இன்றைக்கு வர மாட்டேன் போங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு பக்கத்தால் வர கூட்டிக்கணும், இந்த போட்டு வரேன்ட்டு போனால் சரி முடியத்தான் வருவார்.
கோட்டிக்கோன் அப்படி ஏன்னு சொன்னால் அது ஒரு பாரம்பரியம் மாதிரி. அது அந்த டான்ஸ் ஆடுறது ஒரு கல்யாண வீடோ சரி என்ன இருந்தாலும் அது ஒரு இது மாதிரி போயிட்டுது. ஓகே மக்களை, இப்போ இப்படியான விஷயங்களை ஒன்று தானே. ஏன்டா மற்ற அது மட்டும் மட்டும் இல்லை, இப்போ என்னட்ட நான் மன்னார்லேருந்து ஆக்களை வர சொன்னேன். இப்போ நேரம் வந்து இப்போ எத்தனை மணி?
இப்போ ஏழு எட்டு மணி ஆகுது.
எட்டு மணி. ம இங்கே இப்போ முல்லைத்தீவில் நிற்கிறாங்க. இப்போ என்னட்ட மன்னார் மெக்கானிக் மேன் மூன்று வருவினம். அப்போ அதனடியால் அவங்கள்ட்டே நான் இப்போ கடைக்கு போகணும் ஒரு. ஓகே, இப்போ நான் வந்து இப்போ உங்களோட வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து கால் வந்து இருந்துச்சு, தாங்க வந்து இருக்கிறோம்னு சொல்லி. அப்போ நான் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னமே கதைச்சது. அப்போ இன்றைக்கு தான் வர்றேன்னு சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ ஓகே, நல்ல ஒரு விஷயம் என்று சொன்னால் ஒரு சில சாமான்கள் எடுத்து கொடுக்க வேணும் நான் கடையில் இருந்து. அப்போ அதை கையோடு எடுத்துக்கொண்டு போகணுன்றதுக்காகவே வரியினம். அப்போ அதனடியால் ஒரு சில வேலைகள் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு கொண்டு தான் இனியும் பாருங்க போயிட்டு அங்கே போய் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அப்போ நான் வந்து வீடியோ இனி அதை எடிட் பண்ணணும், அங்கேருந்து வேலை செய்ய வேணும். இப்படித்தான் நாங்கள் எங்களுடைய முயற்சி. இப்போ நான் வந்து சோர்ந்து போய் படுக்க மாட்டேன், ஒரு நாளுமே படுக்கிற ஆளும் இல்லை. ஒவ்வொரு டைம் வந்து செய்ய வேணும். மற்றது வந்து செய்கிற இடத்துல காசுன்றதை விட எனக்கு நல்ல பேர் இருக்க வேணும்ன்றது தான் உண்மைக்குமே நான் வந்து நினைக்கிற ஒரு ஆள். காசு பணத்தை வந்து நான் ஒரு நாளுமே நினைக்கிறது என்று இல்லை. ஓகே, அப்போ நான் நீ கடைக்கு போயிட்டு நீ வந்து கடையில் போயிட்டு செய்கிற வேலைகளை கொண்டு பார்ப்போம். ஓகே பாருங்க, இப்போ நான் வரக்கு முன்னமே அவங்க வந்துட்டாங்க. வேன் வந்து கடையை கிட்ட நிற்கிது. சரி, இப்போ நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். அப்போ அவங்கள வந்து வெளியில் நிற்கிற மக்கள் நீங்கள் சாமானை கொஞ்சம் எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்துட்டு தான் பார்ப்போம்.
ஓஹோ! வாங்கி வைங்க. வாங்கி வச்சுட்டு. ம்.
வீடியோ ஒன்று எடுத்துக்கொண்டு வந்து நான் சும்மா இதுதான் உங்களையும் பெருதண்டு வழியிலே இருந்தாங்க எடிட் பண்ணி கொண்டு.
ம்.
சரி, இப்போ இது வந்து பார்த்துருப்பீங்க. நான் வந்த பொழுது காட்டில் கொஞ்சம் சாமானோட வாங்கி ஆக்களோட அந்த கதைச்சு போட்டு நின்றது. அப்போ நடியால் தான் கொஞ்சம் நேரம் மெனக்கட்டுட்டோம். அதனடியால் வீடியோ கூடிய சரியான முறை கொண்டு மடிக்கலாம் போயிட்டுது. ஓகே, இது இப்படி தான் எங்களோட வேலை திட்டங்கள் போய்கொண்டிருக்கும். இரவு பகலத்து டைம் பண்ணுறது இன்றைக்கு கொண்டுக்குமே வந்து பார்க்குறேன். செய்யணும்னு நினச்சா செய்கிறது. அதனுடைய தான் இதே வந்து இதோட நான் இணைச்சி கொண்டேன் நான். ஓகே, ஒரு சில விஷயங்களும் கடையில் இருக்கும். மற்ற கொஞ்சம் சாமான் எடுத்து கொடுக்கணும் கடையில் இருந்து. அதையும் எடுத்து கொடுக்குறதுக்காக நான் வந்து வீடியோ முடிச்சுட்டு போகிறேன், லேட் ஆகிட்டுது. ஓகே, இதான் எங்களுடைய வீடியோ. இந்த வீடியோன்ற கருத்துக்கள் எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பா.